அன்பு அப்படிங்கிறதும் இறைவன் நம் மீது கொண்டுள்ள அன்பு அப்படிங்கிறதும் பார்த்தீங்கன்னா மிகப்பெரியது. அதை வந்து ஒரு சின்ன கட்டத்துக்குள்ள உங்களால் அடைக்கவே முடியாது எப்பவுமே. உண்மையான பக்தி அப்படிங்கிறது அதிகமாக அதிகமாக என்ன ஆகும் அப்படின்னா, அந்த பக்திங்கிறது மறைஞ்சு அந்த இறைவன் மீது வந்துட்டு அளவற்ற அந்த அன்பை உண்டாக்கிவிடும். அப்படியே குழந்தை மாதிரி பார்த்துக்க தோணும். ஈசன் மீது வந்துட்டு பக்தி கொண்டிருக்கின்றேன் அப்படிங்கும்போது ஆரம்ப காலகட்டத்தில் விளக்கேத்துறேன், நான் வந்துட்டு சாமி கும்பிடுறேன் அப்படிங்கிற மாதிரி போகிறோம். இருந்தாலும் அந்த பக்தியானது மேன்மையடைய மேன்மையடைய அது ஒரு காலகட்டத்தில் உயரிய அன்பாக மாறும். அப்போ நம்ம விளக்கேத்துறதை பற்றியோ சாமி கும்பிட்றதை பற்றியோ நினைக்கவே மாட்டோம். அது அந்த இடத்துல பாசமாக மாறுது, அன்பா மாறுது. அந்த அன்புக்கு உங்களால் எல்லை சொல்ல முடியுமா, வரையறை சொல்ல முடியுமா அப்படின்னா யாருனாலையும் சொல்ல முடியாது. சிவபக்தர்கள் யாராலும் யாரையாச்சும் ஒருத்தரை கூப்பிட்டு சிவன் மீது நீங்கள் எவ்வளவு அன்பு வைத்திருக்கிறீர்கள் அப்படின்னு கேட்டா அதை வந்துட்டு அவங்களால சொல்லவே முடியாது. இந்த சின்ன குழந்தைங்கள்லாம் கையை விரிச்சு காமிக்குள்ள நான் இவ்வளோ அன்பு வச்சிருக்கேன் அப்படி கூட எங்களுக்கு சொல்ல தெரியாது. ஏன்னா அது உண்மையான அன்பு. எப்படி அந்த அன்பை நாங்கள் தெரிந்து கொள்வது, எப்படி அந்த அன்பை நாம் உணர்ந்து கொள்ள முடியும் தெரியுமா? இப்ப சிவபெருமான் இருக்கின்ற அந்த ஆலயத்தை தாண்டி நாம் செல்லும் பொழுது, டேய் இங்க திரும்பி பார் அப்படிங்கிற சத்தம் நம்ம மனசுக்குள்ள கேட்கும். அதுதான் அந்த உண்மையான அன்பு அப்படிங்கிறது. மறந்த பாக்குல நம்ம போனாலும் சிவபெருமான் நம்மை அழைப்பதை நம் உள்ளுணர்வு நமக்கு காட்டி கொடுக்கும். அந்த இடத்துல நிக்கிறது தான் அந்த உண்மையான